கூட்டிவா நீ பொது வழிக்கு வந்துட்டு இல்லவா கூட்டி கூட்டிவா நீ கொண்டு வாங்க இருக்கிற நீ கெஞ்சின பத்திரிக்கையாளர்களை விட்டு உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்கிற ஆளை விட்டு என்னை கெஞ்சின நான் இதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சு போனேன் நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன் உனக்கு மேலே அதிகாரிகள்தான் அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும்னு நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிறேன் நீ நான் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எதுக்கு மன்னிப்பு நீ முதல்ல யாருன்னு சொல்லுவேன் உன்கிட்ட எதுக்கு நான் மன்னிப்பு உன்னை பயந்துக்குதான் உன பயந்துக்கிட்டு நான் மன்னிப்பு வைக்கணும் நீ நீ தான் கஞ்சின மன நீ என்னோட பேசுவையா நீ கெஞ்சினியா இல்லை நான் உன் நாகரிகங்கிறது சில அதிகாரிகள் பேரை சொல்ல விரும்பல பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க அண்ணன் கணக்கு தகராறு வேணாம் பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ நான் எதுக்குங்க அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவே நான்

அவர் ஒரு காய்ச்சி சோட்டைக்குற வச்சு இதை சீண்டி பாக்குற நான் அதை கண்டுக்கிறாம போகணும் நினைக்கிறேன் உங்க மாதிரி ஆளுங்க திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க எனக்கு அவர் ஒரு ஆள் அதுதான் சொல்றாரு நீங்க இதை கேட்டுக்க வேண்டியதில்லை எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்கிறேன் அவர் என்ன வேலை செய்யற நான் அவருக்கும் அவர் பிள்ளை வீட்டிலும் சேர்த்து போராட்டிருக்கேன் அது தேவையில்லாமல் அவர் பேச்சிருக்க என்ன முடிவு கொண்டு வரணும் அதை சவால் விட்டில அப்ப மோதி வேண்டியதுதான் நீ யார் நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன் நீ அங்கே போய் போலீஸ் வேலையை தான் பார்க்கலாம் இவ்வளவு பெரிய வேலை செய்கிற ஒரு சாதாரணத்துல இருந்து நின்று இந்த மொழிக்கு மீனத்துக்கு மக்களுக்கும் மனுக்குமா போராடி நூற்றி முப்பத்தாறு வழக்கை வாங்கி நின்று ஒருத்தன் கடை வச்சுட்டு பதினாலு வருஷமா முடங்கியிருக்கு ஒரு ஒன்றும் செய்ய முடியாது எத்தனை அவமான ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுறீங்க வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாவனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதின்னு பேசிட்டு வரேன் போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குற நீ ஒரு டிஐஜி உட்காந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளர் கூட என்னை ஏற்று பேசுகிறேன் என் தம்பி அன்பில் மகேஷா ஐயா நேரோட கூட என்னை பற்றி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க ஆ அவர் எதுன்னு அதுக்கு பேசாமல் நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் பின் நின்ற வேண்டியதானே எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னையே அவரையே முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவர் காவலர்கள் சீன்றது எங்க வழக்க போடு அவர் அங்கதான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பாரு சிறையில் போடுற அவர் பேசினதெல்லாம் அவங்க சொன்னா இதுல சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத வண்டி தானே தம்பி நீ ஆப்டர் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சியாளன் நீ இந்த ஊருக்குள்ள ஒட்டு பார்ப்பா உழவு பார்ப்ப நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும் ஆயிடுச்சு மோதும் இதே அதிகாரம் இந்த திமுக இருக்கிறவர்தான் இவங்களை நம்பிட்டு நீ ஆடிட்டு இருக்கேன் இருபத்தாறுக்கு அப்புறம் இங்க என்ன பாடுபடுறாங்க என்பார் இந்த திராவிட திருட்டு போயி வெளிச்சு எந்த போராட்டம் நியாயமான ஒரு இது விசாரிச்சு உண்மையை வெளியில கொண்டு வரல அப்படின்னா எந்த எந்த துணிவுல அவர் செஞ்சாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அவர் என்ன சொல்றாரு எதனால இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டார் இந்த ஒரு தங்கச்சி தானா அதுக்கு முதல் நாள் இன்னொரு தங்கச்சியை தொந்தரவு பண்ணிருக்காரு இந்த அந்த பெண்களை உடைய கழட்ட சொல்லி உடையற்ற உடலோடு காணொலி எடுத்திருக்காரு அந்த காணொலியை தாங்களே வரலையே எப்படி எந்த துணிவுல அவர் செஞ்சாரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அதிகார பின்புலம் இல்லாம ஒருத்தன் செஞ்சிட முடியும் நீங்க நம்பினீங்கன்னா இத பேசி பயன் இல்லை